அரசியல் கட்சி கூட்டங்கள்ல கூட்டத்தை கூட்டுவதற்கு படாத பாடுபடுகிறார்கள். இருநூறு ரூபாயிலிருந்து அது முன்னூறாகி ஐநூறாகி வருகிறவர்கள் உட்காருகிற நாற்காலியை போகும் பொழுது எடுத்துக்கொண்டு போகலாம் என்கிற அளவிற்கு நிலைமை மோசமாகி வருகிறது. ஆனால் தானாக ஒரு கூட்டம், ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் ஒரு தலைவனை தரிசிக்க இல்லாவிட்டால் பேச்சை கேட்க கூட்டம் வருவதை பார்த்து நான் வியந்து போனேன். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், வண்ணத்து பூச்சியின் உடம்பில் வரைகோடுகள் அதிசயம்.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
நோட்டு கொடுக்காமல் ஒரு கூட்டம் வருகிறதென்றால் அது விஜய்க்கு. விஜய் தமிழ்நாட்டின் அதிசயம். இப்போது கூட்டம் கூட்டம் அவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கு. வந்துடுறாங்க, உட்கார்ந்துருக்காங்க. ஆறு மணிக்கு கூட்டம் தொடங்கி எட்டு மணிக்கு முடிச்சிட்டாங்க. கூட்டம் போகலை. இந்த ஒலிபெருக்கி அமைப்பாளர் கூட்டம் தான் முடிஞ்சிச்சு, இன்னும் எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேட்குறான். அந்த கூட்டம் சொல்லுது, அடுத்த கூட்டத்துக்கு எங்களை தான் புக் பண்ணியிருக்காங்கன்னு.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
லேட்டா வர்றது பிரச்சாரம்னா லேட்டாக தான் வருவாங்க. இரவு பத்து மணிக்கு அருப்புக்கோட்டை தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் என்னுடைய வாலிப வயதில் நான் கனவுகள் காணுகிற கால்சட்டை பருவத்தில் இரவு பத்து மணிக்கு என்னுடைய கையில் ஒலிபெருக்கி தந்தார்கள். கலைஞர் அடுத்த நாள் காலை ஏழரை மணிக்கு வந்தார். ஒன்பதரை மணி நேரம் நான் பேசினேன். தம்பி விஜய் கவர்ச்சி மட்டும்தான் அவர்கிட்ட இருக்குன்னு என்னை கேட்டால் தமிழ்நாட்டில் ஒப்பனை செய்யாத ஒரே தலைவர் விஜய் மட்டும்தான். வேற எல்லா தலைவர்களும் சாப்பாட்டுக்கு செலவழிப்பதை விட டைக்கு அதிகம் செலவழிக்கிறார்கள். விஜய் எந்த ஒப்பனையும் இல்லாம அப்படியே வர்றார்.
சிபிஐ கையில சிறைப்பறவையா இருக்காராமே அண்ணன் சொல்றாரு விஜய்.
யாரு? சிபிஐ விசாரணை தான் இன்றைக்கு பல பேருடைய உறக்கத்தை கலைத்திருக்கிறது. சமய சார்பற்ற, சாதி உணர்வற்ற ஒரு தலைவனாக கண்ணுக்கு தெரிகிற நம்பிக்கை நட்சத்திரம் தம்பி விஜய்.
இத்தனை வாலிபர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆதிக்க இந்திய இருக்கிற சமரில் அண்ணாவின் தலைமையேற்று அன்றைக்கு வாலிபர்கள் ஒரு எரிமலையாக வந்ததைப் போல தம்பி விஜய்க்கு வருகிறார்கள். இந்த ஆதரவு வேற எந்த கட்சிக்கும் இருக்கிறது மாதிரி தெரியல, வேற எந்த கட்சிக்கும் இருக்கிறது மாதிரி தெரியல. ஆகவே இதையே மூலதனமாகவும் முதலாகவும் கொண்டு முன்னேறுகுங்கள். இதை ஒரு இயக்கமாக கட்டியெடுத்து வந்து குவிகின்ற வாலிபர்களுக்கு பயிற்சி கொடுத்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆரோக்கியமான அரசியலின் அடையாளமாக என்னுடைய தம்பி விஜய் விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுக்க வேண்டும்.
என்ன மாயமா இருக்கு?
டேய், அவன் எப்படியோ தப்பிச்சிட்டான்டா.
ஆளதான் தப்பிக்க விட்டோம். வந்தது வந்து அந்த கரும்பு காட்டை கொளுத்திட்டு போட்டோம்னு வச்சுக்க, சக்கரபாணி நமக்கு சன்மானம் கொடுப்பான்.
நல்ல ஐடியா.
ஐயோ, ஓடுனா வெட்டுறாங்க, நின்னா கொளுத்துறாங்க. இவங்க மத்தியில எப்படிடா பொழைக்க போற குழந்தை சாமி?